நீங்களே சொந்தமா ஹீல் பண்ண போறீங்க. எல்லாராலும் முடியும்னு நாங்க சொல்றோம். தமிழ் படிக்க தமிழ் படிக்கிறீங்களா? No, it's okay. Everyone can heal with the healing wand. Everyone can heal. Okay? Next. Madam, next வந்து today's healing class. என் பேர் வந்து siva.p. இந்த வாங்க சார். படிக்க தெரியாது, எழுத தெரியாது. அந்த மாதிரி இதெல்லாம் ஒன்றும் படிக்க தெரியாது. ஓகே ஓகே சார், நான் வந்த ஊர் வந்து மலேசியா. பேசுவோம், ஆனா பேசுற பாஷை சில பேருக்கு புரியாது. நாங்க முழுக்காலே தமிழ் பேசுறதா இங்கிலீஷு அந்த எங்க ஊர் மலாய் பாஷை பேசுவோம். தமிழ்ல வந்து சில பேர் கொஞ்சம் பேசி பேசி பேசுவோம் பேசுவோம். ஆனா வேற மாதிரி இருக்கும். இது சோத்துக்கை, இது பிச்சைக்கை, வேற மாதிரி கேட்காதீங்க சார். கோச்சுக்காதீங்க. அந்த வேற கேட்கிற மாதிரி கிடையாது. இந்த இலக்கணம்லாம் பேச தெரியாது. சோத்துக்கை பிச்சைக்கை அவ்வளவுதான். எனக்கு தான் அந்த மாதிரி பண்ணுவேன். டிஸ்டர்ப் தமிழ் பேசுறேன். தமிழ் பேசணும்னா எனக்கு போய் சார், தமிழ் பேச வேணாம் சார். நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வந்திருக்கேன். ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜ்ல அது எளிமையான ஒரு இதுல வந்து நான் வந்து கத்துக் கொடுக்க வந்திருக்கேன். கத்துக்கிட்டு போய் நல்லது பண்ணுங்க. ஓகே சார். அதாவது என் பேர் சிவா. நெக்ஸ்ட் வந்துட்டு அவர் விஷன் தமிழ் தமிழ் என்ன விஷன்னா எங்க நோக்கம் என்ன நோக்கம்னா எல்லா குடும்பமும் ஆரோக்கியமா இருக்கணும். அந்த வாண்டை வச்சுக்கணும். இதான். பல்லு வலி, தலைவலி, மாத வலி, ஓவர் ப்ளீடிங். சில பொம்பளைங்க சார் மாத வலினால அப்படி ப்ளீடிங் பண்ணிட்டே போவோம். 2 வாரம் 3 வாரம் போயிட்டு ரத்தம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, யாரையும் சொல்லவும் முடியாது. அந்த மாதிரி எவ்வளோ லேடிஸ் இருக்காங்க. இதெல்லாம் நீ வந்தாக்கா நாங்க ஹீல் பண்ணி விடுவோம். ஓகே சரிங்களா? அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து we believe people are made in the image of God. எல்லாமே இறைவனா படைச்சவங்க. எல்லாம் இருக்கிற ஆத்மாலாம் இறைவனா படைச்சவங்க. அதனால எல்லாமே ஒரே மாதிரி தான் இறைவன் படைச்சிருக்காரு. நீங்க சில தப்புங்க செய்யறதுனால நீங்க வந்து சில வியாதியில மாட்டிருக்கீங்க. மேடம், இந்த நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல ஆந்திரா சரியான புளி சாப்பாடு, புளி சாப்பாடு எல்லாமே ஒரு நேரத்துல வந்து ஒரு 2 நேரத்தை அது 3 நேரத்தை புளி சாப்பிடுங்க. இந்த நாட்டுல சாம்பார் 3 வாட்டி சாம்பார் சாப்பிடுறீங்க. ஓகே சார், பிரேக்ஃபாஸ்ட்க்கு சாம்பார், அப்புறம் லஞ்சுக்கு சாம்பார், டின்னருக்கு சாம்பார். சாம்பார் இல்லாம ஒரு தமிழ்நாடே இல்லை சார். எல்லாத்தையும் சாம்பார் போடுறீங்க. ஓகே இல்லை சார், இதெல்லாம் புரியவே புரியாது. எல்லாம் யூரிக் ஆசிட் மாயி உடம்புலாம் வலிக்க ஆரம்பிக்கும். என்னைக்கு அந்த சாம்பார் விடுறீங்களோ அந்த புளி அளவா சாப்பிடுங்க. அது மாதிரி எல்லாமே இங்க எல்லாம் நீங்களே சொந்தமா குணப்படுத்தலாம்னு நாங்க சொல்றோம். நெக்ஸ்ட் வந்துட்டு எல்லாமே வலி இல்லாம இருக்கணும். எல்லாரும் வலி இல்லாம இருக்கணும். என்ன மாதிரி வலி? உடல் வலி, உடல் வலி, பிசிக்கல் பெயின். நெக்ஸ்ட் வந்துட்டு இமோஷனல் பெயின். என் பையன் படிக்க மாட்டான், என் புள்ள இந்த மாதிரி பண்ணுது, என் புத்தகம் அடிக்கிறான், இவ்வளோ இமோஷன். என் புள்ள கேட்கலாம், எத்தனை பொம்பளை அம்மா அம்மா அப்பா அழுதுட்டு இருக்காங்க. என் புள்ள பார்க்க வர மாட்டான், பேச மாட்டான், காசு கொடுக்க மாட்டான். இதான் இமோஷனல் பெயின். இதுக்கு மருந்தே இல்லை.
இந்த இமோஷனல் பெயின் தூங்க முடியாம இருப்பீங்க. இமோஷனல் பெயின். அப்புறம் மென்டல் பெயின். மென்டல் பெயின் என்ன மாதிரி மென்டல் பெயின்? அமாவாசை அமாவாசை வந்து ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணும், பேய் பிடிச்சிருக்கோம், பேய் பிடிச்சிருக்கோம். அப்புறம் என்ன பண்ணிருக்கோம்? தூங்க முடியாது. நைட்ல ஏதோ ஒண்ணு வந்து எழுப்புது, மேல படுக்குது. அந்த மாதிரி யாராச்சும் இருக்கீங்களா? இருந்தாலும் சொல்லுங்க. என்ன மேடம் இப்போ வந்து ஆமாவாசை 1 2 3 4 5 6 7 200 340 ஆத்மா வந்து வருது. அமாவாசை அமாவாசை 4 ஆத்மா வருது உங்களுக்கு வருது. அது போனாதான் உங்களுக்கு நிம்மதி. உங்களுக்கு என்ன மேடம் இருக்கு? ஆமா, எப்ப மேடம் ஒரு ஆண் ஆத்மா வரும், அது வந்து டிஸ்டர்ப் அது போனா உங்களுக்கு வந்து மேடம் 1 மணிக்கு நைட்ல வருது. வந்துட்டு 1 2 3 மணிக்கு கிளம்பு. 1 2 3 நாள் ஆகுது உங்களுக்கு வருது. இதான் வந்து மென்டல் பெயின் வரும். ஆத்மா வரும், உடல்ல படுக்கும். சில பேர் படுக்கும், சில பேர் வந்து பாட்டை விடுவீங்க. யார் யார் பாட்டை விடுறீங்க? Very good. மிருகம் மாதிரி பாட்டை விடுறீங்களா? அத பக்கத்துல யாரும் படுக்க முடியாது. அந்த டைம்ல ஒரு ஆத்மா வந்து கூட படுக்குது. யார் படுக்கிறா? ஆத்மா. யாரும் படுக்க முடியாது. பக்கத்துல ரூம்ல கூட சத்தம் கேட்கும். பிசிக்கல் பாட்டா இருக்கு, இந்த ஆத்மானால பாட்டா இருக்கு. இதுதான் வந்து மென்டல் பெயின். உங்களுக்கு என்ன சார்? உங்களுக்கு நெஞ்சு கடுக்குது, இங்க கெடுக்குது. ரொம்ப நாளா கெடுத்தப்பதான் கெடுக்குது.
3 வருஷமா
3 வருஷமா. வயிறு குடிங்க. சக்தி கோழி எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவ்வளவு சக்தி கொடுத்து என்னோட சோலார் பிளெக்ஸஸ குணப்படுத்துங்க.
சக்தி கோலை எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ அவ்வளோ சக்தியை கொடுத்து என்னோட சோலார் பிளஸை குணப்படுத்துங்க.
சுத்துங்க. ஒண்ணுமே இல்ல. Clockwise, clockwise, clockwise. 1 2 3 4 5. Stop. 1 2 3 4 5. சுத்துங்க, சுத்துங்க. அவர் என்ன பண்றாரு? அவர் சோலார் சக்கரா, 7 சக்கரம் இருக்கு. அது வந்து சோலார் பிளெக்ஸஸ் நான் சொல்லிக் கொடுப்பேன். இது என்ன பண்றாரு? அந்த சக்கராவை வந்து அவர் குணப்படுத்துறாரு. 5 stop. 1 2 3 4 5. சுத்துங்க.
2 3 4 5 2 3 4 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 3 4 5.
ஸ்டாப். நல்லா செய்யுங்க, செய்யுங்க. வலி குறையுதா?
1 2 3 4 5.
நிப்பாட்டுங்க. சக்தி கோலே, எவ்வளவு சக்தி தேவைப்படுதோ அவ்வளவு சக்தி கொடுத்து என்னோட சோலார் பிளெக்ஸஸை சரி நிலைப்படுத்த போறீங்க.
சக்தி எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ சக்தி கொடுத்து என்னோட சோலார் பிளஸ் சரி போகிறீங்க.
சுத்துங்க.
1 2
ஒன்னு. இந்த சரி நிலைப்படுத்த மூணே சைக்கிள் தான்.
1 2 3 4 1 2 3 4 5
ஸ்டாப். 1 2 3 4. இது 1 சைக்கிள். 3 சைக்கிள் பண்ணுங்க. ஸ்டாப். 1 2 3 4 5. இன்னொரு வாட்டி.
1 2 3 4 5
ஸ்டாப். 1 2 3 4.
5
அவ்வளோதான், அவ்வளோதான். எவ்வளோ வலி இருக்கு?
20%.
20% இருக்கு. ஓகே, இப்போ என்ன பண்ண? சக்தி கோலே, எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ அவ்வளோ சக்தி கொடுத்து என்னோட வயிறை குணப்படுத்தும்.
சக்தி போல எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ எவ்வளோ சக்தி கொடுத்து வயிறை குணப்படுத்து.
எல்லாரும் உங்க வயிறை குணப்படுத்தணும் சார்.
3
எல்லாம் உங்க சாப்பாடு எல்லாமே வயிறை ரொம்ப கஷ்டப்படுது.
3 4 5 1 2 3 4 5 1 2 3 4 5 1 2 3 5 1 2
எஸ் சார், சக்தி கொடுத்து இல்லை சார், ஒரே லெவல் தான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். நெக்ஸ்ட் வந்து கார்ட்ஸ்லாம் போகணும். அந்த கார்ட்ஸ் இருக்கும்போது ஹீல் பண்ண முடியாது. அதாவது காலில் வந்து ஆணி குத்தி இருக்கு, நீங்க என்ன பண்ணணும்? ஆணி எடுத்தாதான் அந்த குணம். அதே மாதிரி ஆணி எடுக்கணும். இவருக்கு அந்த ஆணி இல்லை, அதனால தான் ஹீல் பண்ண முடியும். ஆணி தான் ஹீல் பண்ண முடியாது சார். அதே மாதிரி சில பேர் வந்து அந்த குரு ஒரு கார்ட்ஸ் வரும், அந்த படிக்க அந்த கார்ட்ஸ் போன பிறகு வலி போகும். குருனா உங்க ஸ்பிரிச்சுவல் குரு. நீங்க போய் குரு போய் தேடுறீங்க. சில பேர் மாதா பிதா குரு தெய்வம். நாங்க அதை மாத்தினோம் சார். மாதா பிதா ஸ்கூல் டீச்சர் தெய்வம். என்ன சார்? என்ன மேடம்? ஸ்கூல் டீச்சர். அவங்க எவ்வளவு பசங்க கத்துக்கிட்டாங்க madam. Sir, you can find God in any place. You don't have an agent to do God, find God. You don't have to have an agent to find God. Very simple. அந்த காலத்துல சார் குருனா ஸ்கூல் டீச்சர்ஸ். அந்த காலத்துல யாருக்கு மாட்டாங்க, போய் விட்டுருவாங்க பையனை, என்ன கத்துக்கணும், வேத படிப்பாங்க, அதை படிப்பாங்க, அதான் அவங்க குரு. இப்ப பெரிய ஸ்கூல் பண்ணி யூனிவர்சிட்டி போயிட்டு என்னமோ பண்றாங்க. இப்ப ஸ்கூல் டீச்சரா மாத்தணும் நம்ம. அப்பதான் நம்ம ஃப்ரீயா நம்ம போய் we can find our own spiritual practice. எவ்வளவு இருக்கு வலிப்ப?
0.
0. 3 வருஷமா படிச்சிச்சு, டக்குன்னு பண்ணியாச்சு. Very simple. இதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன். கிட்னி, பெருக்குடல், சிறு குடல், கண்ணு, பல்லு எல்லாமே இப்படி வச்சுட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து சுத்த வேண்டியது சார். அந்த wand ஆட்டோமேட்டிக்கா அது இப்போ என்ன பண்ணும் பாருங்க.
Very simple. அதனால தான் எல்லாரும் செய்யலாம் அந்த திங் டெக்னிக்கை. ஒரு அந்த ரெண்டு பையன் நீங்க எவ்வளவு அழகா செஞ்சா பார்த்தீங்கன்னா பையனுங்க. That's all. You give instruction for the பல்லு period pain. That's all. Instruction கொடுக்கணும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நீங்க எப்படி கொடுக்கணும், நீங்க எல்லாம் நீங்க கத்துக்க வந்தீங்க. ரெண்டாவது நம்ம உடல்ல என்ன இருக்கு தெரியுமா சார்? உங்களுக்கு என்ன வயசு உங்களுக்கு? 56. கிட்னி எங்க சார் இருக்கு? பேங்க்ரியாஸ் எங்க இருக்கு? பேங்க்ரியாஸ் பாத்தீங்களா? எல்லாம் சுகர் சுகர் சொல்றீங்க, ஆனா பேங்க்ரியாஸ் என்னன்னு தெரியல. எத்தனை பேர் சுகர்? மேடம் நீங்க எந்திரிங்க மேடம். எங்க உங்க பேங்க்ரியாஸ்? ஐயோ ஷுவர் நினைக்கிறீங்க? ஐயோ ஷுவர் மேடம்? பேங்க்ரியாஸ் இங்க இருக்கு மேடம். ஹார்ட் எங்க இருக்கு மேடம்? பேங்க்ரியாஸ் எங்க இருக்கு மேடம்? எல்லாருக்கும் ரொம்ப ஜாமான் தெரியாம இருக்கு சார். ஆனா வியாதி மட்டும் தெரியும். கிட்னி எங்க சார் இருக்கு? இல்ல சார், இல்ல சார். சொல்லுங்க சொல்லுங்க, கிட்னி எங்க இருக்கு சொல்லுங்க. அங்க கிட்னி அங்க இல்ல சார். பாருங்க, இப்ப போய் தெரியாது. யார் கிட்னி கை தூக்குங்க? ஓ, இல்ல சார், கிட்னி எங்க தெரியுமா உங்களுக்கு? வெக்கப்படாதீங்க மேடம். சார் நான் சொல்றேன் ரைட்டு. கிட்னி எங்க இருக்கு சார்? கிட்னி யார் யாரோ இன்னைக்கு கிட்னி கண்டுபிடிச்சிங்களோ எல்லாம் அங்க பிடிங்க. யார் யார்? புடி கிட்னி கண்டுபிடிங்க. எல்லாம் புடிங்க. புடிங்க. கிட்னி எங்க இருக்கு? உங்க வயசு உங்களுக்கு தெரியும். 50 வயசா, 10 வயசா, 15 வயசா, உங்க வயசு சொல்றீங்க. கிட்னியே சொல்லுங்க, கிட்னியே ஏன் கிட்னியே 56 மாசம் கழிச்சு இப்பதான் உனக்கு கண்டுபிடிச்சிருக்கேன். நன்றி நன்றி நன்றி. நீ எங்க இல்லாம இவ்வளவு நாளா தெரியாம எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்ப என் உடலை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு. உண்மையிலே மேடம் மன்னிச்சிரு. இந்த கிளாஸ்ல இந்த 14ஆம் தேதி நவம்பர்ல சேலம் மாவட்டத்துல நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். நன்றி நன்றி நன்றி. உண்மைதான் இல்ல மேடம்? உண்மையா இல்லையா மேடம்? உண்மை. நன்றி நன்றி. நீ எவ்வளவு பாடுபட்டிருப்ப, எவ்வளவு பாடுபட்டு என் உடலை சுத்தமா வச்சிருப்ப, எத்தனை அப்பளப்பு சாப்பிட்டிருப்ப. அந்த அப்பளப்புலாம் யாரும் சுத்தப்படுத்த, அந்த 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 உப்பை யாரும் சுத்தப்படுத்தணும்? நீ தான் சுத்தப்படுத்திருக்க. நன்றி நன்றி நன்றி. இன்னிலிருந்து நான் அப்பளப்பு சாப்பிட மாட்டேன். எத்தனை பேர் தைரியம் சொல்ல முடியும் பாப்போம்? எத்தனை பேரை தைரியமா சொல்ல முடியும் இன்னிலே நான் அப்பளப்பு சாப்பிட மாட்டேன்? சொல்லுங்க சார், சொல்லுங்க. இன்னிலேருந்து அப்பளப்பு சாப்பிட மாட்டேன். அது உனக்கு ஒரு பிடிக்காத ஒரு ஜாமான். உப்பு தான் ஜாஸ்தி, அதுல சக்தி இல்ல, ஈகளை கிட்ட போகாது. அதுகிட்ட ஈ போமா மேடம்? அப்புறம் ஈ போமா மேடம்? போகாது. அவ்வளவு உப்பு கருவாடு மாதிரி அது. தெரியுமா சார்? நன்றி நன்றி நன்றி. இதே நேரத்துல நான் கோகோ கோலா குடிக்க மாட்டேன். அதுவும் உனக்கு நல்லதில்லை, அதுவும் உனக்கு பிடிக்காத ஒரு ஜாமான். நன்றி நன்றி நன்றி. நான் உன்னை பாதுகாப்பேன். இந்த உடல் இருக்க வரைக்கும் நீ சரியா வேலை செஞ்சு நீ பாதுகாக்கணும். அதனால நானும் ஒத்து உழைச்சி உன்னை பாதுகாப்பேன். நன்றி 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 சார். பண்ணுங்க. நீங்க உங்க ஓக நீங்க பேசினாதான் அதுக்கும் ஒரு கூட்டம் வரும். ஐயோ ஓனர் என் கண்டுபிடிச்சாங்க, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன்னா அது புரியுது. இனிமே அவன் அப்பளம் தின்ன மாட்டான், எனக்கு வேலை குறைஞ்சிரும். அப்பளம் என்ன சார் இருக்கு, என்னதான் இருக்கு சொல்லுங்க? உப்பு தான், பயங்கர உப்பு இருக்கும். அது ரெண்டு அப்பளம் ஃப்ரீயா கொடுப்பாங்க. என்ன வேலை இதுல யார் சுத்தப்படுத்துறது? யாரு? வயிறு. நீங்க சாப்பிடுவீங்க, முதல்ல என்ன ஊத்துவான்? சோத்துல சாம்பார் மூணா திருவீங்க. சாம்பார் ஊத்தி நல்லா சாப்பிடுங்க. அப்புறம் இன்னொன்னு எப்படின்னா ரசம், ரெண்டு புளி சாப்பிடுவீங்க. அப்புறம் மூணாவது இருப்பீங்க தயிர் ஊத்துவோம். அந்த தயிர் பக்கத்துல உப்பு வைப்பான். ஏன் உப்பு வைக்கிறான்? ஏன் உப்பு வைக்கிறான்? அந்த புளிப்பை குறைக்கிறதுக்கு. சில தயிர் வந்து அவ்வளவு புளிக்கும், அந்த உப்பு கொடுத்தா குறைஞ்சிரும். ஆனா கெமிக்கல் ரியாக்ஷன் இல்ல, அந்த உப்பு தான் டேஸ்ட் உங்களுக்கு வருது. ஆனா அந்த அதே உப்பு போகுது வயிற்றுக்கு, அதே புளிப்பு போகுது. இதெல்லாம் யாரு மேனேஜ் பண்ணும்? உங்க உடல். இது மாதிரி பண்ணுங்க சார். இல்லாட்டி ஊறுகாய் போடுவான். வாங்க ஊறுகாய் எங்க ஊறுகாய் போடுவான். அந்த புளிப்பை குறைக்கிறது தான். அதை உப்புல அவ்வளவு உப்பு இருக்கும் அந்த மாங்காய் ஊறுகாய். அந்த அதெல்லாம் போன பிறகு உங்க கிட்னி சுத்தப்படுத்துமே. கிட்னி எவ்வளவு கஷ்டப்படுது சார், யாரும் புரியுமா? பேங்க்ரிஸ் கஷ்டப்படும், உங்க லிவர் கஷ்டம், ரத்தம்லாம் ஆசிடா மாறிடும். ஆமா சார், அதான் நடக்குது உண்மை. ஓகே சார், நீங்க அப்பளம் பூ சாப்பிடாதீங்க சார், அவங்களாம் சாப்பிடணும்.
சாப்பிட்டது
வெரி குட், அவங்க சாப்பிடணும், நோ ப்ராப்ளம். யாரும் கை தூக்கல சார், நான் அப்பளம் சாப்பிடுறேன். நீங்க என்ன எப்ப சார், எப்ப சார் அப்பளம் கூட சாப்பிடுவீங்க? எப்ப அப்பளம் கூட சாப்பிடுவீங்க? கல்யாணத்துக்கு போயிட்டு பாயாசம் ஊத்துவான், ரெண்டு அப்பளம் பூ கேட்பீங்க, நல்லா பிணைவீங்க. அந்த உப்புக்கும் சீனிங்க எவ்வளவு சூப்பரா உள்ள போகும் சார். பாத்துக்க சார், உப்பும் சீனியும் எப்படி வாய் இன்னும் ரெண்டு அப்பளம் பூ கொடுப்பான். உண்மையிலே மேடம், அந்த உப்பும் சீனியும் எவ்வளவு வாய்க்கு உனக்கு யாரு கஷ்டப்படணும்? உங்க பேங்க்ரீஸும் உங்களோட கிட்னி எல்லாம் பேக்கேஜ் போடுங்க. இப்படியா பேக்கேஜ் சார்? பாத்தீங்களா? ரெண்டு கை இருங்க, ரெண்டுங்க இப்படி போடுங்க. அதான் பேக்கேஜ். ஐயோ அந்த போடுங்க.
பாரு, நாங்க எப்படி அது போட முடியுமா? இங்க இதான் பேங்க். சொல்லுங்க, 56 வயசு கழிச்சு
56 வருஷம் கழிச்சு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். நீ வேலை செய்யாம அங்கங்க ஆஸ்பத்திரி டயபெட்டிக் போட்டிருக்கான்.
நீ வேலை செய்யாம எங்க ஆஸ்பத்திரிக்கு போய்
ஆமா இல்ல மேடம், டயபெட்டிக் ஸ்பெஷல் எத்தனை கிளினிக் போட்டிருக்காங்க மேடம். இங்க என்ன பண்ணிருக்கான் சார்? டயபெட்டிக் ஸ்பெஷல் இங்க வாங்க சொல்லிருக்கான். என்ன பண்ண போறான்? மருந்து தான் கொடுக்க போறான். ஆனா சாப்பாடு குறைக்க சொல்ல மாட்டான். புரியுதா மேடம்? மருந்து கொடுத்தா அவனுக்கு வேணுக்கு மருந்து சம்பாதிக்கணும், அவன் தான். சொல்லுங்க, பேங்க்ரேஸ் இனிமே நான் என்ன பண்ண போறேன்?
பேங்க்ரியாஸ் இனிமே நான் என்ன பண்ண போறேன்?
இந்த சக்கரை நிப்பாட்ட போறேன்.
சர்க்கரை நிப்பாட்ட போறேன்.
எல்லாம் ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணுதான்.
சீனி, நாட்டு சக்கரை, வீட்டு சக்கரை, எல்லாம் சக்கரை தான்.
சீனி, நாட்டு சர்க்கரை, வீட்டு சர்க்கரை
உனக்கு பிடிக்காத ஒரு ஜாமான்.
பிடிக்காத ஜாமான்.
இனிமே இதெல்லாம் என் வீட்டுல இருக்கக்கூடாது. சொல்லுங்க, இருக்கும் சொல்லுங்க சார்.
இது உனக்கு பிடிக்காத ஜாமான்.
இதுதான் எனக்கு முக்கியம்.
இதுதான் முக்கியம்.
நீ வேலை செய்யாட்டி ரொம்ப கஷ்டப்பட போற.
நீ வேலை செய்யாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க.
சில பேருக்கு காலை கூட வெட்டிடுவாங்க.
சில பேருக்கு காலை கூட வெட்டிடுவாங்க.
ஏசணும் ஏசணும். சக்கரவாதியில புண்ணு ஆறாது. ஏன் புண்ணு ஆறாதுன்னா அந்த ரத்தத்தை ஆகணும். சக்கரை இருக்கும்போது சார் வெளியே வரும். அந்த கிருமிகள் நல்லா போகியோ நல்லா சாப்பிட்டு நல்லா சூப்பரா சந்தோஷமா உள்ளுக்கு போயிட்டே இருக்கும். நீங்க ஒரு சின்ன காயத்தை பாப்பீங்க, அந்த காயம் உள்ளுக்கு வரையும் போகும் சார். இங்க வெட்டுவான், ஐயோ உள்ளுக்கு இருக்கு, இன்னும் வெட்டுவான், அங்க வரைக்கும் இருக்கு. வெட்டினா பரவாயில்ல, அந்த வெட்டின இடம் ஆறணுமே. ஏன் அந்த வெட்டினுமே ஆறணுமே? அது ஆறாட்டி என்ன பண்ணுவான்? திருப்பி வெட்டுவான். ஒருத்தர் வந்தா சார் ரெண்டு காலம் இல்லை சார், இங்க வரைக்கும் வெட்டிட்டாங்க. சக்கரை அவ்வளவு முக்கியமா சார்? சொல்லுங்க, லட்டு முக்கியமா?
முக்கியம் இல்லை,
குலாப் ஜாமுன் முக்கியமா?
முக்கியம் இல்லை, முக்கியம்
ஜிலேபி முக்கியமா? இந்த தமிழ்நாடு சாப்பாடு இதெல்லாம் சொல்லுங்க, தமிழ்நாடு சாப்பாடு இதெல்லாம் உங்க ஜிலேபி, உங்க குலாப் ஜாமுன், இதெல்லாம் தமிழ்நாடு சாப்பாடா?
இல்லை, முக்கியம் இல்லை. சாப்பாடு
எப்படி சார் அப்படி சீனி அப்படி விருது எடுக்கலாம் சார்? இல்லையா? திங்க் பண்ணுங்க சார். கல்யாணத்துக்கு போனா எல்லாத்துக்கும் ரெண்டு லட்டு எக்ஸ்ட்ரா லட்டு பேர் கேட்டுப்பீங்க, இன்னும் ரெண்டு கொடுப்பான்னு கேட்பீங்க. இல்லை என்ன பண்ண போகுது? யாருக்கு வேலை கொடுக்க போகுது?
பேங்க்ரியாஸ்
ஒரு நாளைக்கு சொல்றோம், அப்பா போதும்பா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், நீ ஏன் மேனேஜ் பண்ணிக்கன்னு என்றோம். என்ன பண்ண சார்?
என்னோட
அது அப்படியே கை தூக்கிறோம். இனிமே என்னால முடியல, நீ ரொம்ப வேலை செஞ்சுட்ட, நீ ரொம்ப என்ன டார்ச்சர் பண்ணிட்ட, நான் வீட்டு விட்டு ஓட போற ஓடி இருந்தேன். இதே மாதிரி வீட்டுக்காரி சார், அவங்க வேஸ்ட் என்ன பண்ண, வீட்டுக்கு என்ன பண்ணுவேன் சார்?
ஓடி
ஓடிக்கிறோம் சார் வீட்டுக்காரி. அதே மாதிரி பேங்க தான் ஓடி போறோம் மேடம். அப்பதான் தெரியும் வீட்டுக்காரியோட நிலைமை. ஐயோ சாப்பாடு இல்லை, என்ன வீட்டுக்காரி போயிட்டால, எங்க இருக்க, எப்படி சமைக்கிறது, புள்ளைய பார்க்கணும். அப்பதான் தெரியும் வீட்டுக்காரியோட மகிமைய. என்னைக்கு பேங்க் நின்னுச்சோ அப்பதான் தெரியுது பேங்கோட மகிமை. இன்னைக்கே ஆரம்பிங்க.
இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன்.
Very good sir. வீட்டுல போய் சீனே இருக்கக்கூடாது.
சீரியஸ் இருக்காது.
வெரி குட் தம்பி சார். உங்களுக்கு வியாதி இருக்குன்னு சொல்லுங்க சார். பிரிகாஷன், எச்சரிக்கை, இதெல்லாம் குறைக்கும். இந்த வயசு போட்டாதான் இன்னும் ஒரு 10 வருஷம் ரொம்ப ஆழாக நல்லா இருக்கும் சார். Thank you very much.